kptv நேயர்களுக்கு வணக்கம். எனக்கு இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் பிடிக்காதவங்க அப்படிங்கிறது யாருமே கிடையாது. எனக்கு எல்லாரையுமே பிடிக்கும். அண்ட் மோரோவர், நான் இந்த ஸ்பிரிச்சுவல் பாதையில் வந்ததுக்கப்புறம் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு ஆத்மா இருக்குது அப்படிங்கிற அந்த ஞானம் எனக்கு வந்ததுக்கப்புறம், ஒருவேளை நான் யார் கூடயாவது சண்டை போட்டிருந்தா கூட, அவங்க மேலே எனக்கு ஒரு வெறுப்பு இருந்தால் கூட, ஒரு வேளை என்னையும் அறியாமல் ஒரு துக்கம் இருந்தால் கூட, நான் எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கொடுத்துட்டே வரேன். ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம வந்து அந்த பகவானுடைய பாதையில் போக முடியும் அப்படிங்கிறத எங்கள் ஆச்சாரியர் ரொம்ப கிளியராக சொல்லியிருக்காரு. ஆனால் அறியாத ஒரு வயசில் எனக்கு ஒரு ஆக்ட்ரஸை பார்த்தா பிடிக்காது, கோபமாக வரும். அவங்கள கண்டால் அப்படின்னு மூக்கை திருப்பிட்டு போவேன். அவங்களும் எனக்கு ஈக்குவலாக உனக்கு மட்டும்தான் மூஞ்சி அப்படி திருப்ப தெரியுமா, நானும் திருப்பு வேண்டி அப்படின்வாங்க. நான் சின்ன பொண்ணாக இருந்தபோது அவனா இவன் அப்படின்னு ஒரு படம், அது வந்து வீண பாலச்சந்தர் அவர்கள் வந்து அந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணாங்க. அது வரைக்கும் அவரை வந்து எல்லாருக்குமே ஒரு கர்நாடிக் மியூசிக்கோடைய ஒரு பெரிய வித்வானாக தான் தெரியும். ஆனால் அவர் வந்து அந்த அவனா இவன் அப்படின்னு ஒரு கிட்டத்தட்ட ஒரு இங்கிலீஷ் படம் மாதிரியே ஒரு மர்டர் மிஸ்ட்ரி, அதுக்கு வந்து என்னை அவர் வந்து சூஸ் பண்ணியிருந்தார். நான் ஒரு சின்ன குழந்தை தான். அதில் என்னுடைய அம்மா கேரக்டரில் வந்து ck saraswathi அம்மா ஆக்ட் பண்ணாங்க. அவங்க வந்து பல ஆண்டுகளாக எங்கள் வீட்டுக்கு வருவாங்க. எங்கள் அம்மாவும் அவங்க அம்மாவும் நல்ல ஃப்ரெண்ட்ஸு. ஆக்சுவலாக எங்கள் அம்மாவுடைய ஒரிஜினல் ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா அப்படியே மோனலிசா மாதிரி இருப்பாங்க. அவ்வளோ ஒல்லியாக அவ்வளோ அழகாக இருந்தாங்க அவங்களுடைய யங் ஏஜில். ஆனால் தொடர்ந்து எங்கள் அப்பா அவங்களுக்கு 5 குழந்தைய கொடுத்துட்டாரு. அப்புறம் கேட்பானே, உடம்பு நல்லா புசு புசுன்னு ஆயிடுச்சு. அப்புறம் பாவம் அவங்களுக்கு இருந்த வேலையிலையும் துக்கத்துலேயும் கஷ்டத்துலேயும் அவங்க அவங்களுடைய உடம்பை வந்து அவங்க பார்த்துக்கவே இல்லை. எங்கள் அம்மா அவங்க உடம்பை நல்லா பார்த்துட்டு இருந்தாங்கன்னா நிறைய நாள் உயிரோடு இருந்திருப்பாங்க. அப்போ இந்த ck saraswathikா வந்து அடிக்கடி வருவாங்க. எங்கள் அம்மா அவங்க வீட்டுக்கு ரொம்ப போனதில்லை. எங்கள் அம்மா வந்து MB Rajamma, VN Janaki, Vijayakumari இவங்க வீட்டுக்கெலாம் அடிக்கடி போவாங்க. ஆனால் இவங்க எங்கள் வீட்டுக்கு அடிக்கடி வருவாங்க. நான் எந்த படம் பார்த்தாலும் இவங்க வந்து ரொம்ப வில்லியாக ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. நல்லா pattu podavai, நகை எல்லாம் போட்டுக்கிட்டு அதில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல கேரக்டரை ரொம்ப துன்புறுத்துவாங்க. இப்போ நான் வந்து எனக்கு பிடிச்ச ஆர்டிஸ்டோட படம் பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், முக்கியமாக sivaji அங்கிளுடைய படம் நான் வந்து விடவே மாட்டேன். அப்போ அந்த பாகப்பிரிவினையில் வந்து இவங்க ரொம்ப கொடுமைப்படுத்துவாங்க அங்கிளை. அதை பார்த்தோன்னா கண்கள்லாம் கண்ணீர் அப்படியே வரும். அடுத்த நாள் வீட்டுக்கு வந்தாங்கன்னா கோமா வரும். எங்கள் அம்மா வந்து உள்ளேருந்து அடுக்கலையிலேருந்து காஃபி போட்டு, ஏ அவங்களுக்கு போய் கொடு அப்படின்னா எனக்கு அவ்வளோ ஆத்திரம் வரும். இவங்களுக்கு போய் காஃபி கொடுக்கணுமா நான் அப்படின்னு கொண்டு வந்து அந்த காஃபி போய் டொப்புன்னு வச்சுட்டு ஆ அப்படின்னு மூஞ்ச திருப்பிட்டு போவேன். உடனே அவங்க ஏய் அப்படின்னு என்னை சட்டையை பிடிச்சி இழுப்பாங்க. இழுத்து கொடுத்தேன்னா தெரியுமா என்ன உனக்கு தான் பண்ண தெரியுமா, எனக்கும் பண்ண தெரியுடி போ அப்படின்னுவாங்க. ஸோ இது உடனே எங்கள் அம்மாட்ட போய் நான் உடனே ஒரு பெரிய ஒரு ரகலை பண்ணுவேன், அவங்க வரக்கூடாது நம்ம வீட்டுக்குன்னு. அப்போ அம்மா சொல்லுவாங்க, அதெல்லாம் அந்த வார்த்தையெல்லாம் சொல்கிறதுக்கு உனக்கு ரைட்டே கிடையாது, இது வந்து நம்ம வீடு, யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் போகலாம். ஃபஸ்ட்டு லெசன் இதை முதல்ல உன் மண்டையில் ஏற்றிக்க, புரியுதா அப்படின்னு ஒரு நங்குன்னு ஒரு குட்டு வேறு. இந்த அம்மானால தானே எனக்கு கூட்டு. இப்படி இருக்கும்போது அவனா இவனில் இதுவே எங்கள் அம்மாவா வந்துட்டாங்க. டெய்லி ஷூட்டிங்க்கு அவங்களோட தான் காரில் பிக்கப்பு, அவங்களோட தான் ட்ராப்பு. ஐயோ தொண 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 தொணன்னு பேசிக்கிட்டே வருவாங்க. படத்தில் இருக்கிற கேரக்டருக்கும் அவங்களுக்கும் கொஞ்சம் கூட வித்தியாசம் கிடையாது. ரெண்டாவது நிறைய பொல்லாப்பு வேறு பேசுவாங்க. அந்த நடிகை, இந்த நடிகை, அந்த ப்ரொடியூசர், இந்த டைரக்டர், இதெல்லாம் வேறு பயங்கரமாக பேசுவாங்க. ஆனால் பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னா, இப்போது நான் வந்து ஒரு ஏஜ் எனக்கு வந்ததுக்கப்புறம் நான் உணரும்போது பார்த்தா சிகேஎஸ் அம்மா ரொம்ப நல்லவங்க, பாவம் நிறைய சம்பாரிச்சு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷமாக படத்தில் நடித்தது எல்லாமே கெட்ட ரோல் தான். அவங்க வந்து எல்லாத்துலேயுமே வந்து ஒரு திமிரு பிடிச்ச கேரக்டர் தான். ஆனால் அந்த thilana mohanambal வடிவாம்பாவை யாராவது மறக்க முடியுமா? என்னால் நிச்சயம் மறக்க முடியாது. அப்படி ரசிச்சிருக்கேன். அந்த நடிப்புனா என்னன்னு தெரிஞ்சதுக்கப்புறம், வாழ்க்கை முறை என்னன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் எப்பேற்பட்ட ஒரு நடிகை அவங்க அப்படிங்கிறத நான் வந்து மனசார உணர்ந்திருக்கேன். அவங்களுக்கு நிறைய பட வாய்ப்புகள் குறைஞ்சதுக்கப்புறம் அடிக்கடி எங்கள் வீட்டுக்கு வருவாங்க. அவங்க வரும்போது பார்த்திங்கன்னா பாவமாக இருக்கும். ஒரு night dress, cotton night dress, மேலே வந்து ஒரு டவல். அப்போவே நான் வந்து அந்த கோவமெல்லாம் எனக்கு போயிடுச்சு. ஏன்னா நானும் கொஞ்சம் நல்லா வளர்ந்துட்டேன். உடனே நான் வந்து வாங்க ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வைப்பேன். ஏண்டி இப்போ காஃபி கொடுத்தா கோச்சுக்குவியா அப்படின்னு கேட்பாங்க. ஐயோ இல்லை ஆண்டி வேணா நானே போட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போவேன். எனக்கு காஃபிலாம் போட தெரியாது, இருந்தாலும் அவங்க சொன்னதுனால அந்த காலகட்டத்தில் சுத்தமாக சமையல் பக்கமே போனது கிடையாது. சமையல்னால் என்ன, அடுப்பை எப்படி பற்ற வைக்கணும் கூட நான் என் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் கற்றுக்கிட்டேன். Wearer of the shoe knows where it pinches. காதலிச்சு கல்யாணம் பண்ணுறதுனா சும்மாவா, எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு தானே ஆகணும். ஸோ அப்படி கற்றுக்கிட்டேன் காஃபிலாம். அது லேட்டர். இப்போ என்னென்னா உள்ளே போய் அம்மாட்ட அம்மா அம்மா ஆண்டி வந்திருக்காங்கன்னு சொல்லுவேன். பாவம் எங்கள் அம்மா உடனே எந்திரிச்சிருவாங்க. அப்போ தான் படுத்திருப்பாங்க அக்காடான்னு எந்திரிச்சிருவாங்க. அப்புறம் ரெண்டு பேருமே ஒரு பாயில் படுத்துக்கிட்டு அவங்க ஒரு பக்கம் இவங்க ஒரு பக்கம் பேசிக்கிட்டே இருப்பாங்க. ரெண்டு பேரும் அந்த ஃபேனை போட்டு அந்த ஹாலில் அப்படியே படுத்து பேசிட்டு என்ன தான் பேசுவாங்களோ பேசிக்கிட்டே இருப்பாங்க. அப்புறமா சரஸ்வதிமா என்ன பண்ணுவாங்கன்னா, அம்மா நாளைக்கு ஒரு கல்யாணத்துக்கு போகணும் ராதா, எனக்கு ஒரு pattu podavai வேணும். ஆக்சுவலாக பாருங்கள், அவங்க நடித்த எல்லா படத்துலேயுமே pattu podavai தான் கட்டியிருப்பாங்க. pattu podavai கட்டி நடித்த ஒரு நடிகை அதிகமாக யாருன்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா சிகே அம்மா தான். அதாவது எம்பி ராஜமகா கூட நிறைய படம் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்க கூட வந்து அவங்க கேரக்டர் நிறைய மைசூர் சில்க்கு இல்லை சாஃப்ட் சில்க்கு அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் pattu podavai நல்ல ஜரிகை வச்சு நல்ல 4 வடை செயின், பெரிய கம்மல், பெரிய மூக்குத்தி, பெரிய பொட்டுன்னா ck saraswathi. அது வந்து ஒரு அடையாளம். அவங்க சிகேஎஸ் அம்மாவை வந்து அப்படி இல்லாமல் பார்த்தா அது எடுபடவே எடுபடாது. அந்த மாதிரி ஒரு அடையாளம். அப்போ அவங்க வந்து சொல்லுவாங்க, இது மாதிரி pattu podavai வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கேட்டோன்னே எங்கள் அம்மாவும் வந்து எடுத்து கொடுப்பாங்க. அப்புறம் ஒரு 10 நாள் வரமாட்டாங்க. ஏன்னா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க கஷ்டத்தை சொல்லி சொல்லி நிறைய தடவை காசு வாங்கியிருப்பாங்க. திருப்பி காசு எப்படி கேட்குறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கேட்டுட்டு அந்த புடவையை கொண்டு போய் அவங்க வந்து டிஸ்போஸ் பண்ணுவாங்க. டிஸ்போஸ் பண்ணிவிட்டு ஒரு வாரம் 10 நாள் அவங்க வந்து குடும்பத்தை வந்து நடத்திடுவாங்க. அங்கேருந்து கட் பண்ணால் மனோரமாக்கா வீட்டுக்கு போயிடுவாங்க. மனோரமாக்கா வீட்டில் இந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் ஒரு 10 நாள் அங்கேருந்து கட் பண்ணி நேராக எம்பி ராஜம்மா, இப்படியே இவங்க வந்து ஒரு சைக்கிள் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதை கண்டுபிடிச்ச எங்கள் அம்மா, நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணுறது தப்பு, எவ்வளோ நாளைக்கு உங்கள் வண்டி இப்படி ஓடும், அப்புறம் வந்து எல்லோரும் வந்து அதை வந்து உங்களை ஒதுக்க ஆரம்பிச்சிருவாங்க, அப்படி செய்யக்கூடாதுன்னா ஒரு நாள் உடஞ்சி அழுதுட்டாங்க. அப்புறம் எங்கள் அம்மா போய் அவங்களுக்காக வந்து ஹவுசிங் போர்டில் பேசி ஹவுசிங் போர்டில் அவங்களுக்கு ஒரு ஃப்ளாட் ஒன்று வாடகைக்கு எடுத்து கொடுத்தாங்க. அது வந்து நந்தனத்துக்கிட்ட அந்த ஃப்ளாட்டு. ரொம்ப நாள் வரைக்கும் எங்கள் அம்மா தான் அதுக்கு வந்து வாடகை கட்டினாங்க. அப்புறம் என்னாச்சுங்கிறது எனக்கு தெரியாது. ஏன்னா நான் அதுக்குள்ளே காதலிச்சு வீட்டை விட்டு வெளியே போயிட்டேன். ஸோ எனக்கு அதுக்கப்புறம் ஸ்டோரி என்னன்னு தெரியாது. ஆனால் நான் ரீசெண்டாக வந்து அவங்கள பற்றி நான் விசாரிக்கும் போது அவங்க பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இறந்தாங்க அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது ஒரு சிறந்த நடிகையாக நடிச்சுட்டு, கௌரவமாக நடிச்சுட்டு, அவங்க வந்து ஒரு காய்கறி வாங்குறதுக்கும் ஒரு மருந்து வாங்குறதுக்கும் ஒரு வீட்டு வாடகை கொடுக்க முடியாமல் கஷ்டப்படுறதை பார்க்கும்போது எனக்கு தாங்கவே மாட்டேங்குது. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா சேர்த்து வைக்க வேண்டிய வயசில் அவங்க வந்து எதுவும் சரியாக சேர்த்துக்காமல் போயிடுறாங்க. அப்படி சேர்த்து வைக்க அவங்களுக்கு வந்து புத்தி சொல்லி கொடுக்க ஆள் இல்லாமல் போயிடுறாங்க. ஏன் என்னையே கூட எடுத்துக்கோங்களேன், எனக்கு வந்து கிட்டத்தட்ட நான் ஒரு 50 வயசு வரைக்கும் நான் பணம் சேர்த்துக்கவே இல்லை. ஏன்னா சேர்த்ததெல்லாம் அம்மா நிறைய ஏமாந்தாங்க. நான் டிவி சீரியலில் நான் வந்து சம்பாரித்ததெல்லாம் பல முறை அந்த சீரியலில் வந்து எங்களுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறவங்க வந்து ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி கடைசியில் வரக்கூடிய ஒரு பெரிய பணம் சீரியல் முடியும் போது தான் எங்களுடைய லாபம் வரும். அந்த லாபத்தை எங்களுக்கு கொடுக்காம இருக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணி அதை கொடுக்காம பண்ணிவிடுவாங்க. அதுக்கு என்ன காரணம்னா அந்த அக்ரிமெண்ட்லாம் சரியாக படிக்காமல் இருக்கிறது. பிற்காலத்தில் நான் அதுக்கெல்லாம் சரியான லாயர் வச்சு லாயர்கிட்ட கொடுத்து லாயர்கிட்ட வந்து கையெழுத்து வாங்கி அப்படிலாம் பண்ணியிருக்கேன். இவ்வளோ ஏன் ஒரு சேனல், நான் வந்து சேனல் பேரை சொல்ல முடியாது, நான் வந்து அவங்களுக்காக நான் ஒரு சீரியல் வந்து ரிப்பீட் டெலிகாஸ்ட்டுக்கு கொடுத்துருந்தேன். 10 தடவை லாயரும் பார்த்துருக்காரு, நானும் பார்த்துருக்கேன், அவங்களும் பார்த்துருக்காங்க. அதில் ஒரு வரி பர்பச்சுவல் ரைட்ஸ் அப்படின்னா வந்து அந்த சீரியலுமே அவங்களுக்கே சொந்தம், அதில் நான் இனிமேல் எதுவுமே சொந்தம் கொண்டாட முடியாது. கிட்டத்தட்ட 10 மணிக்கு ஆரம்பித்து சாயங்காலம் 4 மணிக்கு ஒரு முடிவுக்கு வந்து இதுதான் அக்ரிமெண்ட்டுன்னு டிசைட் பண்ணுறோம். அந்த ஆஃபீஸில் அவங்க கொடுத்த சமோசாவும் டீயும் சாப்பிட்டுட்டு பசி ஒரு பக்கம். அப்போ ஃபைனல் அக்ரிமெண்ட்டு ஒரு ஜிராக்ஸ் கொண்டு வந்து காமிக்கிறாங்க. லாயரும் படிக்கிறாரு, நானும் படிக்கிறேன், கரெக்டாக இருக்குதுன்னு சொல்லி முடிவெடுக்கிறோம். அதை கொண்டு போகிறாங்க. அதை வந்து ஒரிஜினலாக பிரிண்ட் அவுட் கொண்டு வராங்க. ஒரு சின்ன சோம்பேறித்தனம் திருப்பி படிக்கிறதுக்கு, திருப்பி படிக்கலை, கையெழுத்து போட்டுடுறேன். ஓகேங்களா, போட்டு ரப்பர் ஸ்டாம்ப் சீல் போட்டு என் காப்பியை வாங்கிட்டு நான் வீட்டுக்கு வந்துடுறேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த காப்பி ரைட்ஸ் அப்படிங்கிறது வந்து ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் முக்கியமாக, அதுவும் டிவி இண்டஸ்ட்ரியில் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ என்னுடைய காப்பி ரைட்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு ஒருத்தவங்க வந்தாங்க. ஓகே, என்கிட்ட நிறைய காப்பி ரைட்ஸ் இருக்குது, அதில் இதுவும் ஒன்று. ஆனால் இது ரொம்ப நல்ல ஒரு சீரியலாக இருந்தது.
ஸோ அதை வாங்கும் பொழுது அந்த பேப்பர் எடுத்து படித்த அந்த கம்பெனி லாயர், பாலாஜியுடைய லாயர் வந்து அதை படிக்கும்பொழுது, மா இந்த ரைட்ஸ் உங்ககிட்ட இல்லையேம்மா, எல்லாத்தையும் நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்களே அப்படின்னாரு. நான் சொன்னேன், சான்ஸே இல்லை சார், என்கிட்ட தான் இருக்குது அப்படின்னா. இல்லைம்மா இந்த வரி பாருங்கள் அப்படின்னு காமிச்சார். பார்த்தா திருப்பி எதுக்காக 10 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் வாதாடி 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 பேசினோமோ, கடைசியில் ஒரு சின்ன ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கேர்லெஸ்னஸ், அதை நான் கையெழுத்து போட்டுட்ருக்கேன். எனிவே அதுக்கப்புறம் அவங்களும் அந்த சீரியல் ஒன்றும் டெலிகாஸ்ட் பண்ணல. பட் இருந்தால் கூட காப்பி ரைட்டுங்கிறது அந்த பக்கம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுச்சு. ஸோ வாழ்க்கையில் வந்து கற்றுக்க வேண்டிய பாடங்கள் வந்து எவ்வளவோ இருக்குது. ஸோ என்னுடைய 50 வயசுக்கு முன்னாடி எனக்கு யாருமே வந்து இருந்த ஆடிட்டர்ஸும் சரி, இல்லை இருக்கக்கூடிய என் கூட இருந்த என்னுடைய சொந்தக்காரங்களும் சரி, கணவரும் சரி, இப்படியெல்லாம் பணத்தை வந்து சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு இன்சூரன்ஸ் போடணும், இல்லை இப்படி ஒரு இடத்த வாங்கணும் அப்படின்னு எனக்கு யாருமே அட்வைஸ் பண்ணல. நானாக எனக்கு தெரிஞ்சதை வச்சு பண்ணது தான். ஆனால் ஒரே ஒரு நல்ல காரியம் பண்ணேன். என்ன பண்டிகை வந்தாலும் சரி, முக்கியமாக என் பசங்களுடைய பர்த்டே வந்தால் ஒரு கோல்ட் காயின் வாங்கிடுவேன். இல்லை ஒரு தீபாவளியாக இருந்தது, இல்லை ஒரு அக்ஷய திருதியாக இருக்கலாம், ஒரு கோல்ட் காயின் வாங்கிடுவேன். இப்படி வாங்கி வாங்கி நகைகள் கொஞ்சம் சேர்ந்தது. அதுதான் வந்து இன்றைக்கி என்கிட்ட இருக்கிற ஒரு பெரிய சொத்துன்னு சொல்லணும். அதுக்கப்புறமா புத்தி வந்ததுக்கப்புறம் மெதுவாக ஃப்ளாட் வாங்கினது, வீடு வாங்கினது, அதெல்லாம் அதுக்கப்புறம். பட் எனக்கு அப்போ ஆல்ரெடி ஏஜ் ஆகிடுது இல்லைங்களா? அப்போ இஎம்ஐ எடுக்கணும், அந்த இஎம்ஐக்கு கட்டணும், அந்த இஎம்ஐக்காக சம்பாதிக்கணும், இப்படி வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் இருக்கும். அதனால் யங் ஏஜில் இருக்கும்போதே நீங்கள்லாம் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களுடைய வாரன் பெட் சொன்ன மாதிரி இந்த புக்கெல்லாம் நான் வாங்கி படிச்சிருக்கேன். என்ன நானே வந்து கரெக்ட் பாதையில் கொண்டு போகணுன்னா கண்டிப்பாக புஸ்தகங்கள் படிக்கணும். The monk who sold his Ferrari or இந்த மாதிரி வாரன் பெட் என்ன சொல்கிறாரு, don't put all eggs in one basket. So கொஞ்சம் நகை வச்சுக்கோங்க, கொஞ்சம் வெள்ளி வச்சுக்கோங்க, கொஞ்சம் வந்து பேங்க்கில் வச்சுக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி நேற்று நைட்டு நான் வந்து ஒரு ப்ரோக்ராம் பார்த்துட்டு இருந்தேன், பழசு தான், பட் ஆனால் மனசு ரொம்ப எனக்கு வேதனையாக இருந்தது. பேங்க்கில் பணம் போட்டு அதில் ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டு அதில் கிட்டத்தட்ட 9,000 பேருக்கு இன்னும் பணம் வந்து இல்லைன்னு சொல்லிட்டாங்க, 9,000 பீப்புள். அப்போ நான் பேங்க்கில் வந்து ஃபோன் பண்ணி நான் விசாரித்தேன், ஏன் சார் ஃபிக்ஸட் டெபாசிட் இருக்குது, ஒரு பேங்க் முழுகுதுன்னா என்ன சார் திருப்பி கொடுப்பீங்கன்னு. சட்டப்படி 1 லட்சம் தான் திருப்பி கொடுப்பாங்களாம். நீங்கள் 10 லட்சம் அதில் வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, 1 லட்சம் தான் கிடைக்கும். நீங்கள் 10 கோடி வச்சுருந்தாலும் 1 லட்சம் தான் கிடைக்கும். அவ்வளோதான் பேங்க் உங்களுக்கு கொடுக்குற guarantee, not more than that. Bank நல்லா இருக்கிற வரைக்கும் எல்லாமே நல்லா இருக்கும். ஆனால் பேங்க்கில் நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா உங்கள் பணம் வந்து உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ நம்ம எங்கே போகிறது, எங்கே வைக்கிறது பணத்தை? எங்கேயாவது பத்திரமா இருக்கணுங்கிறதுக்காக தானே பேங்க்கில் போடுறோம். ஸோ அதனால் எல்லாத்தையும் ஒரே இடத்துல போடாமல், ஒரே பேங்க்கில் போடாமல், அதையே ஒரு 10 பேங்க்காக பிரித்து நீங்கள் 10 லட்சத்துக்கு ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் போடணும்னு நினைக்கிறீங்களா? ஒன்று ஐஓபி, ஒன்று வந்து ஸ்டாண்டர்ட் சார்ட்டர்ட் பேங்க்கு, ஒன்று வந்து ஹெச்டிஎஃப்சி, ஒன்று வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா, இப்படி பிரிச்சிருங்க. ஏன்னா எல்லா பேங்க்கும் ஒன்றா முழுக முடியாது. முழுகுனா நம்மளே அவ்வளோதான், போர் வந்தால் என்ன பண்ண போகிறோம், இல்லை பூகம்பம் வந்தால் என்ன பண்ண போகிறோம், அந்த மாதிரி கொஞ்சம் கோல்டு வச்சுக்கோங்க, கொஞ்சம் சில்வர் வச்சுக்கோங்க, கொஞ்சம் மியூச்சுவல் ஃபண்டில் போடுங்க. இப்படி நமக்கு நாமே வந்து ஒரு ஃபைனான்சிங், ஒரு பிளானிங் நம்ம பண்ணிக்கணும். அந்த ஃபைனான்ஸ் பிளான் நம்ம பண்ணலைன்னா பிற்காலம் நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இன்னும் நீங்கள் கண்டிப்பாக சொல்ல விரும்புகிறேன், அதாவது நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து இன்றைக்கி வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்க. வீடுங்கிறது வந்து நமக்கு ஒரு சொத்து, நம்ம வாங்கணும்னு. நான் பண்ண அந்த தப்பை எல்லோரும் பண்ணாதீங்க. பேசாமல் வாடகைக்கு போங்க. எதுக்கு மாதம் மாதம் ஒரு வீட்டை வாங்கி அதுக்கு இஎம்ஐ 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 நம்ம கஷ்டப்பட்டு அந்த பணம் உங்கள் கையில் இருக்கட்டும். இல்லையா ஒரு 2-3 பிளாட்டை வாங்கி போட்டுட்டு ஒரு வாடகை வீட்டில் இருங்க. பிளாட்டை விற்கிறது வந்து என்றைக்குமே உங்களுக்கு வந்து ஈஸி. நீங்கள் வந்து நிறைய பணம் சம்பாதிக்கிறீங்களா, அப்போ டெஃபினட்டாக ஒரு வீடு வாங்கலாம். ஏன்னா அந்த காலகட்டத்தில் வீடு வாங்குறது வந்து ஒரு பெரிய செக்யூரிட்டியாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி அப்படிலாம் கிடையாது. பாதி பேர் எந்த ஊரில் வேலை பார்க்க போகிறோன்னே தெரியல. யங்ஸ்டர்ஸ் பூரா பார்த்திங்கன்னா இன்றைக்கி பெங்களூரில் இருப்பாங்க, நாளை இன்றைக்கி சென்னையில் இருப்பாங்க, திருப்பி பாம்பேக்கு போயிடுவாங்க, இந்த ஐடி சாஃப்ட்வேரில் இருக்கிறவங்களாம். ஸோ ஒரு வீடுங்கிறது ரொம்ப முக்கியம். அது ஒரு வீடு போதும். இன்னொன்று வாங்குறதா இருந்தால் தயவுசெய்து பிடிச்ச இடத்துல போய் ஹாப்பியாக வந்து வாடகைக்கு இருங்க. வேண்டான்னா நீங்கள் பாட்டுக்கு வெளில போயிட்டே இருக்கலாம். அதுக்கு தேவையில்லாமல் அதுக்கு ஒரு பேர்டன் இழுத்து போட்டுக்கிட்டு அதை கட்ட முடியாமல் புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே சண்டை வேண்டாம். சரி, சிகே அம்மாவுக்கு வருவோம். கிட்டத்தட்ட 100 படங்கள் நடித்த அவங்க வயசான காலத்தில் ஒரு நைட் ட்ரெஸ்ஸு, அதுவும் கிழிஞ்ச நைட் ட்ரெஸ்ஸு, மேலே ஒரு துண்டு. ஏன்னா உடம்பு ரொம்ப வெயிட் போட்டதுனால அவங்களுக்கு புடவை கூட கட்ட பிடிக்கல. ஸோ ஒரு துண்டு, அதுக்கப்புறம் சாப்பிட காசு இல்லை, மருந்து வாங்க காசு இல்லை, இபி பில்லு கட்ட வசதி இல்லை, வீட்டு வாடகை கட்ட வசதி இல்லை. எவ்வளோ ஒரு கொடுமையான விஷயம். ஒரு சிறந்த நடிகை, பல படங்கள். அதாவது ஒரு படம் நல்லா இருக்குன்னா அதுக்கு வந்து படத்தில் இருக்க ஹீரோ ஹீரோயின் மட்டும் வந்து முக்கியம்னு சொல்ல முடியாது. ஹீரோ ஹீரோயின் நல்லா இருக்கணும், பாடல்கள் நல்லா இருக்கணும், சினிமோட்டோகிராஃபி நல்லா இருக்கணும், கூட நடிக்கக்கூடிய அந்த சக நடிகர்களும் ஃபஸ்ட் கிளாஸாக ஆக்ட் பண்ணணும், கதையும் வசனமும் திரைக்கதையும் அற்புதமாக இருக்கணும், ஆர்ட் டிபார்ட்மெண்ட் நல்லா இருக்கணும், எடிட்டிங் நல்லா இருக்கணும். ஒரு படம் நல்லா இருக்கணும்னா இவ்வளோ விஷயம், முக்கியமாக டைரக்டர் நல்லா இருக்கணும் இல்லைங்களா? அப்போ இவ்வளோ வெற்றி படங்கள், அவங்களுடைய படங்கள்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அற்புதமான படங்கள், வெற்றி படங்களை நடித்த அவங்க கடைசியில் இந்த மாதிரி கஷ்டப்பட்டு சாகுறாங்கன்னு நினைக்கும் போது எனக்கு மனசு வந்து ரொம்பவும் வேதனையாக இருந்தது. சரி, சங்கம்லாம் இதுக்கு உதவக்கூடாதா அப்படின்னு சொல்லி நான் சங்கத்தில் உள்ளே வந்ததுக்கப்புறம் அந்த சங்கத்தோட லிஸ்ட் எடுத்து பார்க்கும்போது சங்கத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா 60 வயசானால் ஒரு 1000 ரூபா, 80 வயசானால் 2000 ரூபா, இவ்வளவு தான் சங்கத்தால் வந்து கொடுக்க முடியுது. அதுக்கு மேற்கொண்டு ஏதாவது அவங்களுக்கு ஒரு ஆபத்து, ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனாங்கன்னா ஒரு 5000 ரூபா ஹெல்ப் பண்ணுவாங்க. இல்லை தெரிஞ்ச ஹாஸ்பிட்டல்னா அட்மிட் பண்ணி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கு நான் உங்களுக்கு 3.5 லட்ச ரூபா வந்து அந்த 3.5 லட்ச ரூபாலாம் சங்கம் கொடுக்காது. பட் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக கொடுக்கணும். ஒரு சங்கம்னு இருந்தால் இந்த சங்கம் என்ன மாதிரியான ஒரு டிசிஷன் எடுக்கணும் அப்படின்னா, இது வந்து நடிகர்களுக்கு மட்டும் சொல்லலை, அது டைரக்டர்ஸ் யூனியனுக்காகவும் இருக்கலாம், அது வந்து ரைட்டர்ஸ் யூனியனுக்காகவும் இருக்கலாம். என்ன பண்ணணும் அப்படின்னா, 2 கோடி தாண்டி வாங்கக்கூடிய ஹீரோஸாக இருக்கட்டும், ஆக்டர்ஸ், கோ ஆர்டிஸ்டாக இருக்கட்டும், எல்லாருக்கிட்டேயுமே அவங்க வந்து ஒரு 2% வந்து அவங்க கலெக்ட் பண்ணலாம். அந்த 2% அவங்க சங்கத்துக்கு கொடுத்தாங்கன்னா போதும். ஏன்னா சங்கத்துக்கு வந்து ட்ரஸ்ட் இருக்குது. அவங்க ஒரு 2% கொடுத்தாங்கன்னா நிறைய நிதி வந்து வைப்பு நிதி வந்து அதில் சேரும். ப்ளஸ் பில்டிங் முடிஞ்ச அந்த பில்டிங்கெல்லாம் கட்டினா அதுலேயும் வரக்கூடிய வாடகையிலையும் நிறைய வைப்பு நிதி வரும். சக்ஸஸ் ஆகும்போது ஒரு படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையுது அப்படின்னா அந்த ப்ரொடியூசர் கொஞ்சம் இந்த மாதிரியாக வந்து நலிந்த நடிகர்களுக்காக அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி சங்கத்துக்கு வந்து ஒன்று கொடுக்கலாம். ஏன்னா இதெல்லாம் விட எனக்கு ரொம்ப ஆசை வந்து ஒரு சினிமா நடிகர்களுக்காக ஒரு ஓல்டேஜ் ஹோம் கட்டணும். இந்த சினிமா நடிகர்களால் போய் மற்ற ஓல்டேஜ் ஹோமில் கொண்டு போய் நம்ம சேர்த்து விட்டோன்னா அங்கே ஹாப்பியாக இருக்க முடியாது. நான் வந்து ஒரு 2-3 பேர் சேர்த்து விட்ருக்கேன், அவங்க பேரை நான் சொல்ல விரும்பலை. இன்னும் சில பேருக்கு வந்து நான் எவ்ரி மந்த் நான் வந்து 5000, 10,000, 3000, 4000 இப்படி வந்து என்ன சொல்கிறது, ஒரு ஸ்டெப் வைஸாக அவங்களுக்கு வந்து என்னால் முடிஞ்ச உதவியை வந்து நான் ரெகுலராக பண்ணிகிட்ருக்கேன். அவங்களாம் வந்து ரெகுலராக என் கூட கான்டாக்டில் இருக்காங்க. ஆனால் அது மட்டும் போதுமானா போதாது. அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு அடைக்கலமாக ஒரு இடம் இருக்கணும். அவங்களுக்கு தெரிஞ்ச முகமாகவே அங்கே இருக்கும்போது அவங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்காது. அதுக்காக தான் நான் வந்து காஞ்சிபுரத்தில் ஒரு இடம் வாங்கினேன். ஆனால் அந்த இடம் நான் வந்து எனக்கு வாங்கும்போது கொஞ்சம் எனக்கு அதான் சொன்னேனே, எனக்கு அந்த அளவுக்கு ஞானமும் அறிவும் இல்லாததுனால ரொம்ப உள்ளே போய் வாங்கிட்டேன். ஏன்னா என்கிட்ட நான் ஒரு 4 ஏக்கராவது வேணும் அப்படின்னு நினச்சேன். அப்போ தான் வந்து ஒரு 2 ஏக்கரால் இவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து சின்ன சின்ன குடில் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு ஒரு 2 ஏக்கரில் வந்து கம்ப்ளீட்டாக காய்கறி அதெல்லாம் இருக்கும், கோஷாலை இருக்கும். ஒரு 50 பேர் அங்கே ஆர்டிஸ்ட், இந்த வயசான ஆர்டிஸ்ட்லாம் அங்கே இருந்தாங்கன்னா நானும் அங்கே வந்து ஒரு சின்ன வீடு கட்டிட்டு நானும் அங்கேயே செட்டில் ஆகிடலாம். இது வந்து என்னுடைய கனவாகவே இருந்தது. ஆனால் அது வந்து ஏரி பக்கத்தில் நான் வாங்கினதுனால மழை வரும்போது அந்த தண்ணி வந்து ஏரி வந்து உள்ளே வந்துடுது. ஸோ அதுக்கு செவுரு கட்டவே பல லட்சம் ஆகுமா. ஸோ எவ்வளோ நல்லவங்க இருக்காங்க, யாராவது வந்து நமக்கு உதவி பண்ணாங்கன்னா ஒரு இடம் கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் போய் ஜெயலலிதா அக்காவை பார்த்தேன். அப்போ அக்கா என்ன சொன்னாங்கன்னா, நீ ஐடென்டிஃபை பண்ணு, நீ ஏதாவது வந்து கவர்மெண்ட்டுடைய லேண்ட் வந்து நீ ஐடென்டிஃபை பண்ணு, நான் கண்டிப்பாக கொடுக்குறேன், அதை வந்து நம்ம ஆர்டிஸ்ட்டுக்கு நீ செய்யலாம், நல்ல ஐடியா தான் அப்படின்னு சொல்லி எனக்கு சொன்னாங்க. ஆனால் அந்த சொல்லி கொஞ்ச நாள்லலாம் வந்து நான் ஐடென்டிஃபை பண்ணி தேடிட்டே இருந்தேன். ரொம்ப சிட்டியை தாண்டி போகாமல் ஒரு 40-50 கிலோமீட்டருக்குள்ளே கிடைக்குமா? ஏன்னா எப்போவுமே ரொம்ப முக்கியம் என்னென்னா, முதியோர் இல்லம் கட்டும்போது ஹாஸ்பிட்டல் வந்து கொஞ்சம் பக்கத்தில் இருக்கணும். ஒரு 5-6 கிலோமீட்டருக்குள்ளே ஹாஸ்பிட்டல் இருந்தால் தான் நமக்கு வந்து நல்லது. ஸோ இதுக்காக நான் ரொம்ப முயற்சி பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே வந்து அக்கா பற்றி எல்லாருக்குமே தெரியும், என்னென்னமோ நடந்து போச்சு. இருந்தாலும் இது என்னுடைய கனவாக இருக்குது. இந்த யூடியூப் சேனலை ஆரம்பித்ததுக்கே ஒரு காரணம் வந்து நடிகர் சங்கத்தில் இருக்கக்கூடிய நடிகர்களுக்கு, அதாவது நலிந்துன்னு சொல்கிறத விட தேவை இருப்பவர்களுக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதனால் கூடிய சீக்கிரம் எப்படியாவது அவங்களுக்காக ஒரு நிலத்தை பார்த்து பக்கத்தில் எங்கேயாவது நான் வாங்கி அவங்களுக்காக நான் வந்து ஒரு senior citizen home which is very happy. ஏன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸாகவே இருப்பாங்க. திரும்புகிற பக்கம் பார்த்தீங்கன்னா அவங்க கூட நடித்த சக நடிகர்களோடு இருக்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு கஷ்டம் தெரியாது. பழைய கதையெல்லாம் பேசி பேசி அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். வேறு ஒரு முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் நான் விட்ட போது அவங்க அங்கே என்ன ஃபேஸ் பண்ணாங்கன்னா, அவங்க எனக்கு சொன்னது, இவங்க சினிமா கதை பேசுனா அங்கே இருக்கிறவங்களுக்கு பிடிக்கல, சில சமயம் சில பேருக்கு பிடிக்குது, சில சமயம் இது சினிமாலேருந்து வந்திருக்கு. ஐயோ, சில பாட்டிகளுக்கும் வயசானாலும் நிறைய லொல்லு இருக்கும். அதெல்லாம் வந்து கொஞ்சம் நஞ்சம் இருக்காது. அங்கே போய் பார்த்து அங்கே போய் தங்கினா தான் தெரியும் அந்த வேடிக்கையில் அவங்க போடுற சண்டையெல்லாம் பார்க்கணும். அந்த மெயின்டைன் பண்ணுறவங்க என்கிட்ட சொல்லுவாங்க, அம்மா நீங்கள் உடனே உருகிடாதீங்க, லேஸ் பட்டதில்லை, கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கன்னா. நான் சும்மாவே வெயிட் பண்ணி பார்த்தா இந்த இடம் என் இடம், நீ ஏன் இதில் வந்து உக்காந்த? அதாவது அவங்களே அங்கே அடைக்கலத்துக்கு வந்திருக்காங்க, அந்த இடம் அவங்க இடமே இல்லை, ஓகேங்களா. ஆனாலும் இது ஏன் இடம் அப்படின்னு ஜபர்தஸ்தாக வந்து சண்டை போடுறவங்களெல்லாம் நாங்கள் பார்த்துருக்கேன். ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து யோகா சொல்லி கொடுத்து ஃபிசியோதெரப்பி பண்ணி இவங்களுக்கெல்லாம் வந்து சினிமா கதைகள், அப்புறம் ஏதாவது ஒரு மாதத்தில் ஒரு நாள் வந்து எஸ்வி சேகரையோ இல்லை கிரேசி மோகன் பிரதராக இருக்கக்கூடிய பாலாஜியோ கூப்பிட்டு இவங்களுக்கெல்லாம் ஒரு நாடகம் போட்டு இவங்களெல்லாம் வச்சு ஒரு நாடகம் போட்டு இப்படி என்டர்டெயின்மெண்ட்டாக அந்த இடத்த பண்ணணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். எனக்கும் வயசாகிட்டே இருக்குது, என்ன நடக்க போகுது எப்போ நடக்க போகுதுன்னு தெரியாது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் உங்கள் எல்லாருக்கிட்டேயுமே நான் கேட்டுக்கிறது, தயவுசெய்து எல்லோரும் உங்களுக்குன்னு கொஞ்சம் சேர்த்துக்கங்க. வாழ்க்கை வேகமாக ஓடிக்கிட்டே இருக்குது. நம்ம எப்பவும் போல் இப்படியே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசுக்குள்ளே தோணும். ஆனால் அந்த ஒரு நம்பிக்கை மட்டும் போதாது, கண்டிப்பாக கொஞ்சம் செக்யூரிட்டி நம்ம லைஃபுக்கு வேணும்னு சொல்லிக்கிட்டு மறுபடியும் உங்களை ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன்.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.